ஒரே ஒரு வரியில் சொல்லுவதாய் இருந்தால், நடுவில் இந்த பக்கமும் அந்த பக்கமும் சமன் செய்து இருப்பது சிறப்பு. மென்மையாக இருப்பதா அல்லது பார்த்தவுடனே குறைப்பதா, இரண்டும் தேவையில்லை. மென்மையாக இருந்தால் மேலேறி சென்று விடுவார்கள், குறைத்து கொண்டிருந்தால் கல்லடி நமக்கு விழுகும். இதை பார்த்து சரியான முறையில் செய்பவர்கள் சிறந்த திறமையான மேலாளர்களாகிறார்கள். உங்கள் அன்பும் கருணையும் நிறுவனத்தில் பயன் தராது. ஏனென்றால் கடின உழைப்பு அனைவரையும் அரவணைத்து சரியான நேர்மறை செயல்களோடு ஒவ்வொரு நாளும் செயல்படும் பொழுது எல்லோரும் உங்களை தேடி வருவார்கள். அந்த மென்மையான அணுகுமுறை நடத்தை இருந்தால் அது பணியை பாழாக்கிவிடும். எதிலும் ஒரு கண்டிப்பு இருக்க வேண்டும், ஒரு வழிகாட்டுதல் இருக்க வேண்டும். எல்லோரையும் அனுசரித்து செல்வது ஆகக்கூடிய காரியம் அல்ல. எல்லைகளை அமைத்துக்கொண்டு குறைவான பயன்களுக்கும் நிறைவான பயன் பெறும் வகையில் செய்வது சிறப்பு. கடினமான முட்டு இரையாடல்களை தவிர்த்து விட வேண்டும். கடுமையான முரட்டு உரையாடல்களை எப்பொழுதும் தவிர்ப்பது நமக்கு சிறப்பு. தனக்கு வேண்டியதை கேட்காமல் கிடைக்காது. குறிக்கோள்களை தெளிவாக கூறி அடுத்த நிலைக்கு நகர்வதற்கு முயற்சி செய்யுங்கள். அடுத்தது அப்பொழுதுதான் உங்களை தேடி வராது, நீங்கள் போய் எடுத்துக்கொள்ளலாம். மற்றவர்களின் தேவைகளை தெரிந்து இருக்க வேண்டும். இல்லை என்றால் தலைமைக்கு ஏது அழகு? நீங்கள் அது அவனுடைய பிரச்சனை, நான் என்ன செய்ய முடியும் என்றால் அங்கு ஒட்டுமில்லை, உறவுமில்லை. பிறகு ஏது வளர்ச்சி, பிறகு ஏது புது முயற்சிகள்? அதனால் நீங்கள் மற்றவர்களின் தேவைகளை தெரிந்திருக்க வேண்டும். உதவி மட்டுமல்ல, பதவி உயர்வுக்கு என்ன செய்வது, எப்படி செய்வது, என்ன தேவை என்பதை தெளிவாக அனுபவபூர்வமாக சொல்லும் பொழுது சிறந்த தலைவராக உருவெடுக்கிறீர்கள். தன் வசதிகளில் அளவில் எல்லைக்கோட்டை நிறுத்தி அதிக அளவு அடுத்தவர் பார்வையில் இருப்பது நன்று. எப்பொழுதும் நான் மட்டுமே இருக்கிறேன், எனக்கு வேறு, எல்லோரோடும் சேர்ந்து இருப்பதுதான் தலைமைக்கு சிறப்பு. எதிலும் முன் விழுந்து காயப்படுத்தாமல் அமைதியாக அனைவரும் விரும்பும் வண்ணம் பணி செய்தல் மிகவும் சிறப்பானது. உங்களை இருட்டில் வைத்து மற்றவர்களை வெளிச்சத்தில் வைப்பது நல்லதல்ல. நீங்கள் இருட்டில் இருந்தால் யாருக்கு தெரியும்? எல்லோரும் ஒன்றாக இருப்பது தானே நல்லது. எல்லோரும் வெளிச்சத்தில் இருங்கள். கருணையும் நம்பிக்கையும் தலைமை செயல்பாடுகளாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் ஆகச்சிறந்த ஒரு நல்ல தலைவராக ஒவ்வொருவரும் பரிமணிக்க ஏதுவாகும்.